ரஷ்யாவை நிலைகுலைய வைத்த உக்ரைன் எண்ணெய் கிணறுகளை குறிவைத்தது இதற்குத்தானா? இந்தியாவிற்கு ஆபத்து. ரஷ்யா உக்ரைன் இடையே 3 ஆண்டுகளுக்கும் மேலாக போர் தொடர்ந்து வரும் நிலையில் இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் ரஷ்யாவை குறிவைத்து உக்ரைன் நடத்திய அதிநவீன ட்ரோன் தாக்குதலில் ரஷ்யாவின் எண்ணெய் கிணறுகள், சுத்திகரிப்பு ஆலைகள், பெட்ரோல் பங்குகள் தரைமட்டமாகியுள்ளன. இதனால் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் உள்ளிட்ட பல இடங்களில் கடும் பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் இந்தியாவின் நிலையும் கேள்விக்குறியாகியுள்ளது. நாட்டோ மற்றும் டான்பாஸ் பகுதிகளை காரணம் காட்டி உக்ரைன் நாட்டின் மீது ரஷ்ய ராணுவம் கடந்த 2022 பிப்ரவரி மாதத்தில் போரை தொடங்கிய நிலையில் 3 ஆண்டுகள் முடிந்து 4வது ஆண்டில் காலடி எடுத்து வைத்துள்ள போதிலும் போர் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரால் உக்ரைன் நாட்டிலிருந்து சுமார் 45 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வெளியேறி அண்டை நாடுகளில் அகதிகளாக குடியேறி வருகின்றனர். இதனால் அங்கு நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகி வருகின்றது. போரை நிறுத்த பல்வேறு உலக நாடுகளும் கோரிக்கை விடுத்த நிலையில் ரஷ்யா அதனை மறுத்து வருகின்றது. குறிப்பாக ஐநா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் கோரிக்கையை ரஷ்யா நிராகரித்துவிட்டது. இதற்கிடையே உக்ரைன் மீது மீண்டும் தாக்குதலை ரஷ்யா தீவிரப்படுத்தியுள்ளது. ரஷ்யா தங்கள் மீது தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் அதற்கு பதிலடியாக உக்ரைன் மீது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. குறிப்பாக ரஷ்யாவிற்கு எண்ணெய் ஏற்றுமதி மிகப்பெரிய அளவில் கைகொடுக்கும் நிலையில் அதனை குறிவைத்து அதிநவீன ட்ரோன்கள் மூலம் உக்ரைன் தாக்குதல் நடத்தி வருகின்றது. இதனால் அங்கு கடும் பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு ஏற்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ரஷ்யாவின் எண்ணெய் கிணறுகள், எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள், பெட்ரோல் பங்குகள் உள்ளிட்டவற்றை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கும் நிலையில் கிரீமியா, செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் உள்ளிட்ட பல பகுதிகளில் கடும் பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் இன்னல்களை சந்தித்திருக்கின்றனர். பெட்ரோல் பங்குகளிலிருந்து பல கிலோமீட்டர் நீளத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. இந்த நிலையில் ரஷ்யாவிடமிருந்து குறைந்த விலைக்கு எண்ணெய் பெற்று வரும் இந்தியாவின் நிலை கேள்விக்குறியாகியுள்ளது. ஏற்கனவே இந்தியாவிடம் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்யக்கூடாது என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். ஆனால் அதனை இந்தியா ஏற்றுக்கொள்ளாத நிலையில் 50% வரி விதிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் தற்பொழுது உக்ரைன் ரஷ்யாவின் எண்ணெய் உற்பத்தி மையங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருக்கும் நிலையில் அதற்கு அமெரிக்கா பின்னணியிலிருந்து செயல்பட்டிருக்கலாம் என சொல்லப்படுகின்றது. அமெரிக்காவின் பேச்சை கேட்காததால் இந்தியா எண்ணெய் இறக்குமதி செய்யும் ரஷ்யாவின் இந்தியா உற்பத்தி தளங்களை உக்ரைன் மூலம் தாக்கியிருக்கலாம் என சொல்கின்றனர் உலக பொருளாதார நிபுணர்கள். அதே நேரத்தில் ரஷ்யாவிடமிருந்து பெருமளவிலான இந்திய இறக்குமதி பாதிக்கப்படும் என்பதால் இந்தியாவிலும் வரும் காலத்தில் பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு ஏற்படலாம் என சொல்லப்பட்டாலும் அரபு நாடுகள் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து இந்தியா பெட்ரோல் மூலப்பொருட்களை இறக்குமதி செய்வதால் பிரச்சினை வராது என்றும் கணிக்கப்படுகின்றது.